எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் 3. காலம் கடந்திருந்தது. அவர்கள் ஊர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு பக்கத்து வீட்டு மோகனின் ஆட்டோவில் வந்து இறங்கினாள் ரேகா. அவள் இறங்கி நின்ற மறுகணமே பனிக்குடம் உடைந்து விட்டது. அதுவரைக்கும் தாக்கு பிடித்ததே பெரிய விஷயம்தான். எமர்ஜென்சின்னா உடனே கூப்பிடுன்னு சொல்லித்தானே அனுப்பிச்சேன். பனிக்குடம் உடையிற வரை என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்று செவிலியர் தேவிகா திட்டிக்கொண்டே அவளை மகப்பேறு அறைக்கு அழைத்துச் சென்றாள். இல்லக்கா, ஒரு மாசம் இருக்கே, அதான் பொய் வலியா இருக்குமோன்னு என வலியுடன் முணங்கினாள் ரேகா. அது சரி, உன் புருஷங்காரனுக்கு சொன்னியா இல்லையா? ஃபோன் பண்ணேன்க்கா, எடுக்கலை. நிற மாச புள்ளத்தாச்சி ஃபோன் பண்ணா எடுக்காம அப்படி என்ன கலெக்டரை வேலை பார்க்குறானா? அவர் லோடு வண்டி ஓட்டுறாரு, வண்டி ஓட்டும்போது ஃபோனை எடுக்க மாட்டாரு. சரி சரி, நல்லா படுத்துக்க என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றாள் தேவிகா. சில நிமிடங்கள் தாண்டியும் திரும்ப வந்த பாடில்லை. கால்களுக்கு இடையில் பனிக்குட நீர் வழிந்தோடியதில் துணி நனைந்து விட்டது. வரும்போதே விட்டு விட்டு வலி. இப்போது அந்த வலி மெதுமெதுவாக அதிகரித்து கொண்டிருந்தது. மலர்விழி பிறந்த போது இப்படி இல்லை. அவளுக்கு லேசாக வலி வந்ததுமே மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்து விட்டாள். பனிக்குடத்தை கூட மருத்துவர் தான் உடைத்து விட்டார். மீண்டும் உள்ளே வந்த தேவிகா அவள் படுத்திருந்த நிலையை பார்த்து, என்ன புதுசாவா பிள்ளை பக்கிற, காலை விரிச்சு வையி என்று சிடுசிடுத்தாள். அவள் சொன்னது போல படுத்து கொண்ட ரேகா, டாக்டர் வரலையாக்கா என்று கேட்டு அதற்கு வேறு வாங்கி கட்டி கொண்டாள். இங்க என்ன, நீ மட்டும்தான் ஒரே பேஷண்டா? எவ்வளவு பேர் இருக்காங்க, அதுவும் செவ்வாய்க்கிழமை வேற. செக்கப்புக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கும் தெரியுமா? அவங்க ஒருத்தர் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். படு, நல்லா வழி வரட்டும், வருவாங்க. இதற்கு மேல் நல்ல வலியா? இப்பொழுதே முதுகுத்தண்டை யாரோ உடைப்பது போன்ற வலி. தாங்க முடியவில்லை. ரேகாவிற்கு கத்தி அழ வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அதற்கும் அந்த செவிலிய பெண் திட்டுவாளோ என்று பல்லை கடித்து வலியை பொறுத்து கொண்டாள். இப்படியே சில நிமிடங்கள் ஓடியது. பிறகு கையுறையுடன் உள்ளே வந்தாள் அகல்யா. ஒன்றும் பயப்பட வேண்டாம், நல்லபடியா குழந்தை பிறக்கும் என்று ரேகாவின் கைப்பிடித்து நம்பிக்கை கொடுத்தாள். அத்தனை வலி வேதனையிலும் மருத்துவரின் அந்த கரிசனமான வார்த்தைகள் ரேகாவை ஆசுவாசப்படுத்தின. சட்டென்று அம்மாவின் நினைவு வந்தது. மலர்விழியை வயிற்றில் வைத்திருந்த போது உச்சந்தலையை தொட்டு பார்த்தவர், இது நிச்சயம் பிரசவ வலிதான் என்றார். ஆனால் இன்று அவர் தன்னுடன் இல்லை என்பதை நினைக்கும் போதே அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. அப்போது உண்டான வலியில் ரேகா அம்மா அம்மா என்று வாய் விட்டு கதற, மறுபக்கம் அகல்யா, இன்னும் கொஞ்சம்தான், தலை வந்துருச்சு, நல்லா வாயை திறந்து மூச்சு விட்டு முக்கு என்றாள். ரேகாவின் உடல் ஓய்ந்து விட்டது. இனி முடியாது, முடியவே முடியாது என்று தோன்றியது. அருகில் ரேகாவின் வயிற்றை அழுத்தி உதவி கொண்டிருந்த தேவிகா முக்கு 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 என்று கத்தியது மட்டுமே அவளுக்கு கேட்டது.
ரேகா, ரேகா, அவ்வளவுதான் என்று அகல்யாவின் குரல் தூரமாக எங்கோ ஒலித்தது. குழந்தையின் தலை இலகுவாக வெளியில் வர அவளின் யோனி கத்தியால் கிழிக்கப்பட்டது. பிரசவ வலியை ஒப்பிடும்போது இப்படி தசை கிழிபடுவது எல்லாம் ஒரு பெரிய வலியாகவே தெரியவில்லை. குழந்தை வெளியில் வந்த நொடி அப்பாட என்று ஒரு ஆசுவாசம் உண்டானது. என்ன குழந்தை என்று ரேகா ஆர்வத்துடன் விழிகளை விரித்தாள். பெண் குழந்தை என்றபடி அவள் நெஞ்சின் மீது கிடத்தினாள் அகல்யா. ரேகாவின் முகம் சின்னதாகிவிட்டது. பொம்பளை புள்ளையா? சட்டென்று மனதில் பரவிய ஏமாற்ற உணர்வு அவள் முகத்திலும் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதனை கண்டுகொண்ட அகல்யா, குழந்தை ரொம்ப அழகா இருக்கு பாருங்க என்றபடி தன் வேலையை தொடர்ந்தாள். அந்த பிஞ்சு குழந்தையின் ஸ்பரிசம் அவளின் ஏமாற்றத்தையும் மீறி தாய்மை உணர்வை சுரக்கச் செய்ய அப்படியே தன் நெஞ்சோடு பொத்திக் கொண்டாள். அகல்யா கைகளை துண்டால் துடைத்து விட்டு வந்து தன் அறையின் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். பின்னோடு வந்த தேவிகா, நான் உண்மையிலேயே ரொம்ப பயந்துட்டேன் மேடம் என்றாள். பயப்பட என்ன இருக்கு? இது ஒன்றும் அவ்வளவு காம்ப்ளிகேஷனான கேஸ் இல்லையே. ஆமா மேடம், ஆனா அந்த பொண்ணு ஆட்டோவில் வந்து இறங்குனதுமே பனிக்குடம் உடஞ்சிருச்சு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. போன வாரம் வந்துச்சே அந்த பொம்பளை கேஸ் மாதிரி ஆயிடுமோன்னு பயந்துட்டேன். நீ அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்க. பயமா இருக்கு மேடம். அடுத்த வாரம் கலெக்டர் ஆஃபீஸ் வேற போகணும். என்ன கேட்பாங்களோன்னு. அதுவும் உண்மையை சொன்னாலே சில நேரங்கள்ல எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம பொய் வேற என்று பயத்தில் புலம்பினாள் தேவிகா. அச்சோ தேவி, போதும். நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் ஆகாது. இறந்து போன லேடிக்கு ஏற்கனவே 40 வயசு, ஆல்ரெடி ரிஸ்க் ப்ரெக்னன்சி. ஸோ இதில் நம்ம தப்பு எதுவும் இல்லை. இல்லைதான், ஆனாலும் நம்ம நடந்ததை சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை தானே. அப்புறம் பொய் சொல்லி நீங்களே வம்பையே விளக்கி இழுத்து வாங்கிக்கிறீங்க. இங்கே எது பொய் எது உண்மைங்கிறது எல்லாம் நம்ம சொல்றதுல தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் உன்னையும் என்னையும் தவிர இந்த உண்மை யாருக்கும் தெரியாது. அந்த பசங்களுக்கு தெரியும்ல, அவங்க சொல்லிட்டா? அவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீ எதையும் உளராம இருந்தா சரி. நான் உளர மாட்டேன். ஆனா கலெக்டர் ஏதாவது எடக்கு மடக்கா கேட்டா நான் பாத்துக்கிறேன். நீ போய் அந்த ரேகாவோட புருஷன் வந்துட்டானான்னு பாரு என்று தேவிகாவை துரத்திவிட என்ன நடக்க போகுதோ என்று புலம்பிக் கொண்டே வெளியேறினாள். கலெக்டரை கூட சமாளிச்சிடலாம் போல இவள என்று அகல்யா தலையை பிடித்து கொண்டு குனிய மேசையிலிருந்த இறந்த பெண்ணின் தகவல் அடங்கிய கோப்பு வைக்கப்பட்டிருந்ததை கவனித்தாள். விசாரணை குழுவிடம் அவள் சார்பாக கொடுக்கப்பட்ட அறிக்கை இது. அதனை மீண்டும் திறந்து சோதித்து பார்க்க எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. எதுவும் பிரச்சனை வரும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. ஆனால் இதில் அந்த பெண்ணை பற்றி சொல்லப்படாத செய்திகளும் உண்டு. மருத்துவ அறிக்கைகளில் புரிய வைக்க முடியாத சிக்கல்கள் அவை. அந்த 40 வயது பெண்ணுக்கு ஏற்கனவே 3 பிள்ளைகள். இதில் மூத்த மகளுக்கு திருமணம் ஏற்பாடாகியிருந்த சமயத்தில்தான் நாள் தள்ளி போனதை இவர் பெரிய விஷயமாக கருதவில்லை. மாதவிடாய் முற்றிலுமாக நின்று போனதனை எண்ணி கருத்தரித்ததையே அறியாமல் இருந்துள்ளார். ஆனால் குழந்தையின் அசைவை உணர்ந்த தருணத்தில் காலம் கடந்திருந்தது. சுற்றத்தார் என்ன சொல்வார்கள், மாப்பிள்ளை குடும்பத்தில் என்ன நினைத்துக் கொள்வார்கள், மற்ற பிள்ளைகள் தன்னை எப்படி பார்ப்பார்கள் என்று பயந்து நொந்து யாரிடமும் சொல்ல முடியாமல் தனக்குள்ளாகவே புழுங்கி இருக்கிறார். ஆனால் ஏன் அவர் தன் கணவனிடம் கூட பகிரவில்லை? இந்த கேள்விக்கு அகல்யாவிடம் பதில் இல்லை. பதில் சொல்ல வேண்டிய அப்பெண் உயிருடன் இல்லை. வீட்டிலேயே பிரசவம் பார்க்கும் முடிவு கிட்டத்தட்ட ஒரு தற்கொலை முடிவுதான். 40களின் மெனோபாஸ் அழுத்தம் மற்றும் பிரசவத்தின் போது உண்டாகும் ஹார்மோன் குளறுபடிகள் என்று அவரை எதுவும் தெளிவாக யோசிக்க விட்டிருக்காது. இதில் தாயின் பிரசவத்தை அந்த பிள்ளைகள் பார்த்திருப்பது இன்னும் கொடுமை. இந்த உண்மை வெளியில் தெரிந்தால் ஊடகங்கள் இதனை தலைப்புச் செய்தியாக மாற்றி அந்த குடும்பத்தை மன உளைச்சலில் தள்ளுவார்கள். முகநூல் முற்போக்குவாதிகள் ஆளுக்கு ஒரு விதமாக கருத்து சொல்லி மரித்த அந்த பெண்ணை மீண்டும் மீண்டும் கூறு போடுவார்கள். பல சங்கடங்களிலிருந்து நம்மை ஒரு பொய் காப்பாற்றுமே, ஆனால் அதை சொல்வதில் தவறில்லை. தாயை இழந்த துக்கத்துடன் சேர்த்து இந்த மன அழுத்தமும் அவர்களுக்கு வேண்டாம் என்று அகல்யா எண்ணினாள். தொடரும்.